அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்மாவுல் ஹுஸ்னாவினுடைய அழகிய சிறப்புகள் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் எந்த இஸ்மினுடைய தேவை நமக்கு இருக்கோ அதை அதிகமாக ஓதக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரத்துக்கணும் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி அஸ்ஸலாமு பொருள் சாந்திமயமானவன். அவனுடைய உள்ளமையும் இன்னும் ஷிஃபாத்துகளும் செயல்களும் எல்லா குறைகளை விட்டும் நீங்கிய அஸ்ஸலாமானவனாக இருக்கிறான் அல்லாஹு தாலா. மிக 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 சாந்தியும் சமாதானமும் இறக்கக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ இதனுடைய சிறப்பு பார்க்க, தினமும் வழமையாக இந்த திக்கரை செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஜின்களிலும் இன்னும் மனிதர்களிலும் உள்ள ஷைத்தான்களில் தீங்கிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த இஸ்மு ஜின்கள் ஷைத்தானினுடைய தீங்கை விட்டும். இதில் பாருங்கள், ஜின்கள் மனிதர்களினுடைய ஷைத்தான் அப்படின்னா என்ன? இப்போ மனிதர்கள் இருக்காங்க, நம்மளை பார்த்து அதிகமாக பொறாமப்படுறாங்க, சரிங்களா, நம்மளை வெறுக்கிறாங்க, கந்திஷ்டி வைக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமக்கு அதிகமான பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னா இதை நம்ம அதிகமாக ஓதணும். அஸ்ஸலாம் எனக்கூடிய இஸ்மை அதிகமாக நம்ம ஓதணும். அல்ஹம்துலில்லாஹ். அதே போல் இன்னொரு சிறப்பை பாருங்கள். இந்த திருநாமத்தை நோயாளியின் மீது 111 தடவை ஓதி ஊதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அவரினுடைய நோயை அல்லாஹு தாலா சுகம் தரக்கூடியதாக மாற்றிடுவான். இல்லை அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் முடிந்தளவு அல்லாஹு தாலா நோயை லேசாக்கி வைப்பான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இஸ்முக்கும் தனிமையான இரண்டு சிறப்புகள் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் இந்த இஸ்முகள் ஓதுறது ரொம்ப கஷ்டமான விஷயம் கிடையாது. ஒரே ஒரு வார்த்தையை கொண்ட இஸ்மாகவே இருக்குது. அப்போ நம்ம எளிமையாக ஓதிடலாம். இப்போ யாராவது முடியாமல் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருந்தாங்க அப்படின்னா நம்ம தொடர்ச்சியாக விடாமல் தினம்தோறும் 111 தடவை ஓதி ஊதிக்கிட்டே இருந்தோம்னா கண்டிப்பாக இதனுடைய பயனை அந்த நோயாளி பெற்றுக்கொள்வார். அதே போல் ஓதி ஊதியதற்கான நன்மையும் அல்ஹம்துலில்லாஹ் ஓதக்கூடிய நம்ம பெற்றுப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.